செயலாக்கம் தான். ஒரு எல்லா மனிதனுமே ஒரு உருவத்தை கும்பிட்டுட்டு தான் தியானத்துக்குள்ள வர முடியும். அது அடிப்படையாக இருக்கின்ற ஒரு பெரிய செயல் தான். இந்த கோவில்கள்ல இருக்கின்ற சிலைகளை வச்சிருக்கிற எல்லா எல்லா கோவில்ல இருக்கிற சிலையும் நம்ம ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன கோவில்ல இருக்கிற பிள்ளையார் கோயிலையோ இல்ல சின்ன கோவில்ல இருக்கிற செயல் மட்டும்தான் மனிதர்கள் வைச்ச கோயில். இங்க இருக்கிற இந்த ராமேஸ்வரத்துல இருக்கிற சிவலிங்கமா இருக்கட்டும், திருவண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல எந்த கோவிலா இருக்கட்டும், யோகிகள் தான் இந்த கோவில்களை, இந்த சித்தர்களை, இந்த சிலைகளை பிரதிஷ்டை பண்ணாங்க. இப்ப அங்க மேல்மருவத்தூர்ல இருக்கிறது என்னன்னா அது சாதாரண இடம் கிடையாது. அது எனக்கே தெரியும். அது ஒரு பிரம்மாண்டமான இடம், அது ஒரு செயலாக்கம். அது என்னன்னா மக்கள் அந்த பக்தியில போய் அவங்க அந்த இடத்துடைய தன்மையை உணராம விட்டுறாங்களேங்கிறது தான் வருத்தம். இப்ப மேல மேலோட்டமாக நம்ம அதை புடிச்சுக்கிட்டு உள்ள போக மாட்டோம். அதுதான் நம்ம மிஸ் பண்ணிடுறோம் வாழ்க்கையில. அந்த இடத்தை தான் விட்டுறோம், அந்த இடத்த விட்டுறக்கூடாது. அப்படித்தான் நீங்க தவம் பண்ணா அது ஏதோ ஒரு இடத்துக்குள்ள அந்த மேல்மருவத்தூர்ல இருக்கிற அந்த அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்ட் வந்துடும். அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுனா ஒரு வழிகாட்டுதலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த உடலுக்குள்ளேயே பராசக்திங்கிறவ நான் எங்க இருக்கிறேங்கிறத உங்களுக்கு துல்லியமாக ஒரு இடத்துல ஒரு சூட்சமத்துல கனவு வழியாகவோ இல்ல தியானத்துல ஒரு காட்சி வழியாகவோ உங்களுக்கு காட்டி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். இந்த சித்தர்கள் அனைவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உருவத்துக்கு இங்க வச்சிருக்க உருவத்துக்குடைய அந்த உருவத்துக்குள்ள நீ ஏமாந்து போக கூடாது. அந்த உருவத்தை வழிபடு, அந்த உருவமே கதின்னு இருக்காத. அந்த உருவம் ஏன், அந்த உருவத்துக்கு கீழேயும் மேலையும் ஏதாவது இருக்கா, அதுக்குள்ள என்ன உண்மைத்தன்மை இருக்கு, என்ன செயலாக்கம் இருக்கு, ஏன் இந்த கோவிலை உருவாக்குனாங்கிறத இந்த தேடுதல் தொடங்கிட்டீங்கன்னாவே அந்த விடை உங்களுக்கே கிடைச்சிரும். இப்ப பல அம்பாள் கோவில்கள் இருக்கு, காமாட்சி அம்மன் இருக்கு, மீனாட்சி அம்மன் இருக்கு, இல்ல அகிலாண்டேஸ்வரி இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க, மாரியம்மன் இருக்கிறாங்க. இந்தந்த கோயில்களுக்குள்ள என்ன வேறுபாடுகள் இருக்கு, என்ன தன்மைகள் இருக்கு, அப்ப எதற்காக கோவில், எதற்காக இந்த செயல்னு நீங்களே உங்களுக்கு கேள்வியை கேட்டு எப்படியாவது அம்பால இதை நான் கண்டுபிடிக்கணும், எனக்கு இந்த விடையை காட்டு, இந்த செயலை காட்டுன்னு ஒரு சொல் தொடங்கும் போது உங்களுக்கு அடிப்படையாக அது என்ன தெரியுங்களா காட்டி கொடுக்கும், உங்களை அழைச்சிட்டு போய் தியானத்துக்குள்ளதான் அதுவே விட்டுரும். அதுவே உங்களை கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போய் எங்க கொண்டு விடுனா ஒரு தியானத்துக்குள்ள கொண்டு விட்டுரும். நான் அடிப்படையாக ஒரே ஒரு நாள் திருவண்ணாமலையில என்னுடைய அம்மா அப்பாவை தாண்டி ஒரிஜினலா நீ தான் எனக்கு அம்மா அப்பா மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில ஒரு செயல், அந்த வார்த்தை பேசினதுதான் இந்த ஆன்மீக பயணத்தை, இந்த தியானத்தை வடிவத்துக்கு அந்த ரூட்டு தான் மாத்துனுச்சு, அந்த செயல் தான் மாத்தி விட்டுச்சு. ஒரிஜினலா நீங்க தான் அம்மா அப்பாவா இருப்பீங்க இருக்குன்னு என்னுடைய கேள்வி இருக்குல்ல, அதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது தியானமா ஒவ்வொரு இடத்துக்குள்ள இருந்தும் அது பரிமாற்றமா போகும்போது அதோட தொடர்ச்சி பெரும் தொடர்ச்சியாக பெரும் செயலாக இருந்துச்சு. நீங்க சின்ன இடத்தை தேட போறீங்கல்ல, அப்பதான் தெரியும் ஒவ்வொரு இடத்துக்குள்ள இருக்கிற தொடர்ச்சியும் உங்களுக்கு தெரிய தொடங்கும். அப்ப நீங்க என்ன ஒரு ஒரு செயல் நடக்கும் அப்படின்னா உங்களுக்குள்ள பெரிய மாற்றம் நடக்கும், உங்களுக்குள்ள ஒரு பெரிய சேஞ்ச் நடக்கும். அப்ப உங்களுக்குள்ள என்ன அடிப்படையா இருக்குன்னா, முதல் அடிப்படை மரணத்தை கண்டு பயப்பட மாட்டீங்க. அடுத்த அடிப்படை என்ன நடக்கும்னா, எவ்வளவு பெரிய நோய் வந்தாலும் அதை நீங்களே எதிர்கொள்வீங்க, அதையும் பயப்பட மாட்டீங்க. அடுத்ததா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கின்ற பெரிய கொண்டாட்டத்தை பெரிய லெவல்ல கொண்டாட மாட்டீங்க. இயல்பா இது பத்தாது, இன்னும் நீ நடக்க வேண்டிய தூரம் அதிகமா இருக்கடா மகனேன்னு தட்டி கொடுப்பீங்க. அடுத்தது ஒரு பெரிய செயல் உங்க வீட்டுக்குள்ள ஒரு துயரமோ ஏதோ இருந்துச்சுன்னா நீங்க முடங்கி போயிட மாட்டீங்க. எதிர்த்த வீட்லயோ பக்கத்து வீட்லயோ ஊர்லயோ அவ்வளவுதான் அந்த குடும்பம் முடிஞ்சிருச்சுங்கும் போது அந்த குடும்பம் தவத்துக்குரிய குடும்பம்னா அதை அது வந்து மிக சரியாக எழுந்து வரும், மிக சாதாரணமாக எழுந்து வந்துடும். இப்படித்தான் இதுக்குள்ள இருக்கின்ற ஒரு செயலாக்கமாக கருதப்படுகிறது. நீங்க இதை அறிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பை தான் நீங்க உருவாக்கி கொள்ளணும். ஒரு பட்டினத்தாருடைய சின்ன கதை. அவர் பெரிய வைர வியாபாரி, பெரிய கோடீஸ்வரர். ஒரு நாள் தன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், காதருந்த ஊசி பயனற்றதுன்னா, ஒரு ஊசி காதருந்துருச்சுன்னா அதை நீ வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது. நீ என்னத்தை ஒட்டு போட்டாலும் அது கதை முடிஞ்சிருச்சு. அதே மாதிரிதான் உன் உடலுக்குள்ள உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த செயல். உயிர் போயிருச்சுன்னா காதருந்த ஊசியும் உன் உடலும் ஒண்ணுதான். இதே செயல் தான் அந்த ஞானத்துக்குரிய செயலை அவருக்கு காட்டப்பட்ட போது அவர் வீட்டை விட்டு வெளியேறி சும்மா வெளியில போய் தரையில போய் உட்காந்துட்டாரு, ரோட்ல போய் உட்காந்துட்டாரு. அப்ப பாக்குறவங்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் ரோட்ல உட்கார்ந்துருக்காரு, மனநிலை பாதிக்கப்பட்டவரா இல்ல என்ன அப்படின்னு நினைச்சிட்டு சில பேர் போனாங்க. அதுக்குள்ள அவருக்கு சீட கண் கலங்கி அழுதுருவீங்க, வீட்டுக்கு போக மாட்டீங்க, சத்தியமா இங்கேயே இருந்து அழுதுருவீங்க. ஏன்னா அப்படியாப்பட்ட பேர் ரகசியத்துக்குரிய இடம் இந்த இடம். இந்த இடம் மாதிரிதான் காசி. காசியும் இந்த இடமும் ரெண்டும் இணையான ஒரு செயலுக்குள்ள இருக்கிறது. இது உப்பு நீர்ல பெரிய அதிசயத்தை பண்ணுது, அது கங்கையாக பெரிய அதிசயத்தை பண்ணுது. ரெண்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்வியல இந்த உலகம் முழுக்க இருக்கிறதுல இந்தியா தான் முன் உதாரணம், பாரதம் தான் முன் உதாரணம். ஒரு மனித சமூகம் வாழ்வதற்கு, ஒரு மனித சமூகம் வளம் பெறுவதற்கு ஒரு தனி மனிதன் உரை நிகழ்த்தாம
எந்த பேச்சும் பேசாம, எந்த காட்சியும் கொடுக்காம, எந்த ஆசீர்வாதமும் இல்லாம கண்ணுக்கே தெரியாத ஒரு பேராற்றல் எத்தனையோ லட்சோப லட்சம் மக்களை ஆசீர்வாதம் பண்ணுது, ஒரு வாழ வைக்குதுங்கிறது வேற எந்த நாட்டுக்குள்ளேயும் கிடையாது. இந்த பாரதத்துக்குள்ள அப்படியாப்பட்ட நுட்பமான பாரம்பரியமான இந்த தியானத்துக்குள்ள இருக்கு. உங்க தாத்தாவா இருக்கலாம், உங்க முன்னோர்களா இருக்கலாம், ஏன் இந்த குருவோட நீங்களே தொடர்புல இருந்திருக்கலாம். இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு ஊர்ல இருக்கலாம், எங்கேயோ பிறந்திருக்கலாம், நமக்கு இந்த சாமிக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நினைக்கலாம். அப்படி இல்ல, ஏதோ ஒரு காலகட்டத்துக்குள்ள இந்த சக்தியோட நீங்களும் தொடர்புக்குரியவர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி இந்த செயலாக்கத்துக்குள்ள வந்து குளிக்கிறதும் ஒரு ஆத்மார்த்தமாக செய்யணும். சடங்கு, சம்பிரதாயம், மந்திரம், தேங்காய் முடி, பூவு, வாழைப்பழம், இந்த பத்தி, இந்த எண்ணெய், இதுலெல்லாம் உங்க முன்னோர்களையோ உங்க கருமாவையோ தீர்க்கவே முடியாது. ஆத்மார்த்தமா உள்ள இருந்து ஒருத்தன் உயிர்ல இருந்து அழுகணும், உள்ள இருந்து ஒரு செயலாக்கம் செய்யணும். அந்த செயலாக்கத்துக்குள்ள இங்க பெரும் செயலை பண்ண முடியும். ஏன்னா இது சக்திக்குரிய இடம், பிரம்மாண்டமான சக்திக்குரிய இடம். இந்த நதி ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனை புதுசா கூட பிறக்க வச்சிரும். எவ்வளவு பெரிய தீமையானவனா இருந்தா கூட இந்த நதி நல்ல தன்மைக்கு மாற்றக்கூடிய செயலாக்கம். அதனாலதான் கடலுக்குள்ள நீங்க எதை கொண்டு விஷத்தை கொண்டு ஊத்துனா கூட அந்த கடல் தன்மை மாத்தி விட்டுரும். அது உப்பு தன்மை.
மனசுக்குள்ள என்னடா இவங்க ஓப்பனாக இத்தனை சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்திருக்காங்களே, ஏன் ஓப்பனாக எதையும் சொல்லலை அப்படின்னு மறைமுகமாக கதையாகவே சொல்லியிருக்காங்கன்னு நினச்சிருக்கேன். ஆனால் இப்போதான் புரியுது, அப்படி உண்மையை ஓப்பனாக சொன்னோன்னா நம்ம வளர முடியாது. ஓ, இப்படிதான் ஒரு ஒரு சித்தருக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குன்னு அவர் அப்படி சொல்லிட்டாருன்னா நம்மளும் அதை மாதிரி தான் அப்படிதான் நம்மளுக்கு வரணும்னு எதிர்பார்த்து நம்ம வளர்ச்சி தடைபட்டுரும். இது ரொம்ப அற்புதமானது. ஒரு நெருப்புல நடக்கிற மாதிரி தான். உண்மையாக யதார்த்தமாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் சுகமாக இருக்கும். போக போக அதுவாக உங்களை கொண்டு போயிடும். நன்றி.
ஒவ்வொரு வீட்லேயும் எல்லாரும் தவம் பண்ணாக்கா பிரச்சனைக்கு ஏதாவது இடம் இருக்குமா பாருங்க. உலகம் முழுக்க எல்லாரும் தவம் பண்ணோம்னா உலகமே ரொம்ப அமைதியாகிடும். ஒவ்வொரு குடும்பமும் அமைதியான குடும்பமாக ஆகிடுங்க. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் எங்கள் ஃபேமிலியே எடுத்துக்கலாம். நான் ஐயாவை சந்திச்சதுலேருந்து நானும் எங்கள் கணவரும் வந்து தினம் ரெண்டு வேளை ஐயாவோட ஸ்பீச்சை கேட்போம். அதே கேட்க கேட்க நம்ம மனசுக்கு ஒரு உண்மையிலே ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எப்படி இருக்குங்க. அதாவது மனசை அமைதியாக வச்சுருக்கிறது எப்படி, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது எப்படி, அந்த தவத்துக்கு எவ்வளோ பெரிய பலம் இருக்குதுன்றதை அது செய்து பார்த்தா தாங்க தெரியும். உண்மையிலேயே அதுக்கு எவ்வளோ பெரிய பலம் இருக்குது. அதாவது ஓடையும் செம்பொன்னையும் ஒக்க காண்பார் சித்தர்கள் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம மனசு வந்து ஓடுக்கும் செம்பொன்னுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை, எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது தாங்க வாழ்க்கை. ஆனால் எல்லாத்தையும் வந்து இன்ப துன்பம் நிறைந்தது தான் வாழ்க்கை இல்லைங்களா? எல்லாத்தையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கணும், நம்ம மனசை எப்பயும் அமைதியாக வச்சுக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வேற எதாலேயும் முடியாது, தியானத்தால் மட்டும்தாங்க முடியும். தியானம் பண்ண பண்ண அந்த மனசுக்கு ஒரு அமைதி, அதை அனுபவிக்கிறவங்க தாங்க தெரியும் உண்மையிலேயே. யாரை பார்த்தாலும் ஒரு பொறாமை வராது, ஆசை வராது. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சுக்கிட்டு சாட்டிஸ்ஃபைடாக எப்படி வாழறது, அதுதானேங்க முக்கியமான ஒன்று இல்லைங்களா? நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து அதையே இந்த மன திருப்தியோட வாழறதுக்கு நமக்கு வந்து இந்த தியானம் ரொம்ப உதவுது. அது மட்டும் இல்லாமல் ஐயாவோட ஸ்பீச்சை தினம் தினம் கண்டிப்பாக கேட்கணுங்க. கேட்குறப்போ நம்ம மனசுக்கு உண்மையிலேயே ஒரு தியானம் பண்ணி தான் ஆகணும். அதாவது லைஃப்பில் ஒரு பார்ட் மாதிரி நமக்கு ஆயிடணுங்க. எப்படி காலையில் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணுறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், டியூட்டி கிளம்பி ஓடுறோம், அதே மாதிரியே டைம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பாக கொஞ்சம் பிஃபோராக எழுந்துக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக எழுந்துக்கிட்டாக்கா நம்ம வந்து இந்த தியானத்துக்கு ஒரு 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 டைம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அந்த பெனிஃபிட்ஸை நம்ம உணர்ந்துட்ட பின்னாடி நம்ம அதை விடவே மனசு வராதுங்க. இப்போ நம்ம என்னைக்காச்சும் டைம் இல்லைன்னு ப்ரெஷ் பண்ணாமல் விடுறோமா? விட்டா இருக்க முடியுமா நம்மளால? அதே மாதிரி தாங்க தியானமும். நம்ம வாழ்க்கையில ஒன்னா அதை மாத்திக்கணும். மாற்றிக்கும் போது கண்டிப்பா அதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து வழிகாட்டுதலா ஐயா வந்து நமக்கு இந்த கலியுக சித்தர் நமக்கு ஒரு வழிகாட்டியா அமைஞ்சிருக்கிறாரு. அவருக்கு வந்து அவரை நமக்கு காட்டி கொடுத்த இறைவனுக்கு முதல்ல உண்மையிலேயே நன்றி சொல்லணுங்க. எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கல. நம்ம எப்போ செய்த புண்ணியமோ, நாம செய்ததோ, நம்ம அம்மா அப்பா செய்ததோ, நம்ம மூதாதையர்கள் செய்த புண்ணியமோ, நமக்கு வந்து இவருடைய அறிமுகம் கிடைச்சது உண்மையிலேயே ஒரு பெரிய
செய்ய முடியுது. இது தாண்டி மனம் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு பூர்ணமான அமைதியிலே இருக்குது. அந்த அமைதி தான் நம்ம தேடுறோம் எல்லாருமே. இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துலலாம் இவ்வளோ விஞ்ஞானம் இல்லை, மருத்துவமனைகள்லாம் இல்லை. ஆனால் இப்போ நிறைய மருத்துவமனை இருக்குது, விஞ்ஞான வளர்ச்சி இருக்குது. அதை ஆங்கிலத்தில் கம்ஃபர்ட் ஜோன் சொல்லுவாங்க. ரொம்ப வசதியாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கிறோமே ஒழிய, ஆனால் அமைதி என்பது இங்கே இல்லை யாருக்கிட்டையுமே. அந்த ஒரு நிலை தான் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த தனி மனித சுதந்திரம் இல்லாத ஒரு நிலை. இது எல்லா துறையும் வணிகமயமாயிட்டது ஒன்று, தனி மனித சுதந்திரமும் போயிடுச்சு. அப்போ எல்லா நிலையிலையும் ஒரு மனம் அடிமையாக எங்கே சிக்கிறதோ அங்கே அடிமையாயிடுறோம் நாம். அதை தாண்டி இந்த ஒட்டுமொத்த அடிமைகள் சமுதாயத்தில் ஒரு அடிமை இன்னொரு அடிமை விடுதலை வாங்குறத விடாதுங்க.
இது மட்டும் எப்படி விடுதலை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை பிடிச்சி இழுக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த ஒரு பேர் அமைதிக்கு நம்மளை இது கூட்டிகிட்டு போகுது. அப்போ இந்த சமுதாயத்தில் தான் வாழ்ந்தாகணும், இந்த சூழ்நிலையில தான் கடந்தாகணும், இந்த செயல்களோடு தான் ஒன்றி நம்முடைய அன்றாட நிகழ்வுகளும் இருந்தாக வேண்டும். அப்போ இதிலிருந்து நம்ம தயார்படுத்துறதுக்கு அந்த தியானம் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது. அது மற்ற இடத்துல.